அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Zasuma Tamil channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ரொம்ப ஸ்வீட்டான beetroot halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் தடவை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நான் ப்ரெஷர் குக்கர் எடுத்திருக்கேன். 2 beetroot டை இந்த சேஃபில் கட் பண்ணி இந்த ப்ரெஷர் குக்கரை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இதை மூடி போட்டு 2 விசில் வர வரைக்கும் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போது வேக வச்சு தோலை நீக்கி எடுத்திருக்கேன். இப்போ இதை துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போது ஃபுல்லாக துருவி எடுத்து வச்சுருக்கேன் எல்லா beetroot டையும். இப்போது beetroot halwa எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 2 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பட்டை 2 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். முந்திரி பருப்பு நல்லா செவந்து வரட்டும். முந்திரி செவந்ததுக்கு அப்புறமா திராட்சை சேர்த்துக்கிறேன். திராட்சை நல்லா செவந்ததுக்கு அப்புறம் நம்ம துருவி வச்சுருக்க beetroot டை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போது இதில் ஓட்ஸு 2 ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். ஓட்ஸு சேர்க்குறதுனால நம்மளோட beetroot halwa நல்லா பிசு பிசுப்பாக கிடைக்கும். அதனால ஓட்ஸு 2 ஸ்பூன் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வேக விட்டுடலாம். இந்த தண்ணியெல்லாம் வற்றி வரட்டும். அப்பப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிடும். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இந்த halwaக்கு அதிகமாக நெய் தேவைப்படாது. எனக்கு ஒரு 3 ஸ்பூன் தான் நெய் தேவைப்பட்டுச்சு. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் வத்திடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இதுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கலாம். எனக்கு ஒரு 5 ஸ்பூன் சுகர் தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் போட்டுக்கலாம். சீனி போட்டதுமே நல்லா இலகி வரும். பாருங்கள், ஒரு சீனி போட்டதுக்கப்புறம் ரொம்ப நேரம் நீங்கள் அடுப்பில் வச்சு கிண்டுனீங்கன்னா நம்மளுடைய halwa வந்து ஒரு மாதிரியாக டைட்டாகி ஒரு முருகுனா மாதிரி போயிடும். அதனால் ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சுருக்க வேண்டியில்லை. சீனி போட்டதுக்கப்புறம் 2லேருந்து ஒரு 4 நிமிஷம் வச்சுருந்தா போதும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குண்டு. halwa பதம் வந்துடுச்சு. இந்த பதம் தான் கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரொம்ப சூப்பரான ரொம்ப டேஸ்டான beetroot halwa ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.